எல்ல முன்னாலே அவமானப்படுத்தி கிளாஸ் ரூம் விட்டு வெள்ள அனுப்பிச்சுட்ட வெளியே போனதுக்காக அவமானப்படுத்தியா கோல்டு நினைச்சா பத்து புரோபர் விலைக்கு வாங்குவேன் இன்னொரு தடவை என்ன கிளாஸ் ரூமை விட்டு வெள்ள அனுப்பிச்ச

இல்ல அதுவே போதும் ராஜு என்ன ஜென்ம விருதையாவே பாவிக்கிறான் நான் இந்த சண்டைக்கு இதோடு முட்டுப்புள்ளி வைக்கலாம் ஆசைப்படுறேன் ராஜு சின்ன வயசுல இருந்தே செல்லமா உணர்ந்துட்டான் கொஞ்சம் மூங்கோப்பி காலேஜ் முடிஞ்சதும் நீ வந்து என்ன

நல்ல ஸ்மெல் அதனாலதான் அப்பவுமே நீ சாப்பிடல எனக்கு கட்டுப்படி ஆகாது நான் எப்பவும் இண்டியன் தான் அதுவும் இப்ப நிறுத்திட்டேன் இது உலக்காக வீடு வந்துருச்சு

Raju, don't ரகுபதி திருந்திட்டான் அண்ணே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்து வச்சாரு அவன் திருந்தவே மாட்டான் அவனே ராஜு வேண்டாம் ஆத்திரப்படாத அவனை கொலை வெட்டி புதைச்சாதான் ஆத்திரம் தீரும் ராஜு இப்போ உன் உடம்பு இருக்கிற நிலைமையில இப்படி எல்லாம் அலட்டி கூடாது அமைதியா ராஜு அணி உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது நான் சொல்றது கேள அவன் அடிச்சே தீரணும் இப்படி அடம் பிடிச்சா நீங்க சும்மா இருங்க மேடம் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அவருக்கு ரெஸ்ட் தேவை பிளீஸ்

நீங்க பேசு கேட்டுக்கிட்டு இருந்து. ரத்தத்துக்கு ரத்தம் தான் பரிகாரம் நினைச்சதுனால இப்ப ஒரு நாட்டில் ரத்தம் ஓடிக்கிட்டு நீங்க என்னப்பா அந்த அமெரிக்கா ரஷ்யாவே சமாதான ஒப்பந்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும் நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் By By Being Being Good, You You Never Feel Bad. By being bad, அந்த பையன் நீ திருந்தி நல்லா இந்த அண்ணன் நீ நல்லா தெரியும் ஆனா அந்த ரகுபதி திருந்தவே மாட்டான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான் நீ ஏற்கனவே கோபக்கார மறுபடியும் சண்டே வரும் உன் படிப்பெல்லாம் கெட்டு போயிடும் அதனால உன்னை பெங்களூர்ல படிக்க வைக்கிறதுக்கு

சிரிச்சு அழகா இருப்பேன் ஆனா சிரிக்க மாட்டேங்க படிச்சு பாஸ் பண்ணிட்டு வரணுங்கிற உறுதியோட போ உறுதி இல்லடி சபதத்தோட போறேன் நான் படிச்சு பாஸ் பண்ணாதான் உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் சொன்னதுக்கு அப்புறம் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் என்னமாப்பா போற ஊர் பெங்களூரு அங்க ரொம்ப குளிர் வெளியில சொற்று போடுறதோட நிறுத்திக்க உள்ளயும் போட்டுறாத அதெல்லாம் தான் விட்டுட்டேன் மாமா ஆமா அண்ணங்க இப்பதான் ஃபோன் பண்ணாரு பிரின்சிபல் டிசி ல கையெழுத்து போட்டது வரேனாரு உன்ன ரெடியா இருக்க இருக்கு சொன்ன ஊரை விட்டு ஓடி போறியாடா கோழப்பயல ஞாபகார்த்தமா உன் அழகான அண்ணி வரைஞ்ச உன் அன்பான அண்ணனோட ஓவியத்தையும் எடுத்துக்கிட்டு போ ரகுபதி போகுபதி நாம அடிச்ச அடியில பைய ஊரை விட்டே ரகுபதி ஓடுற அளவுக்கு பயந்த வயல் நடந்த ராஜு ஒரிக்க ராஸ்கள் சார் கதவு சார் ரகுதி ராஜு கண்ட சார் உள்ள ராஜு ராஜு கதவு ராஜு ராஜு கூட்டம்ன்னிச்சிருக்கிரோ நான் சொன்ன ஒன்முறையில் ஈடுபடுவேன் மத்தவங்களை அடிச்சிருவா தானும் அடிச்சிருவான்னு நீ கேக்கல கத்திய தூக்கினவ கத்தியாலதான் சாவா துப்பாக்கிய தூக்கினவ துப்பாக்கியதா சாவா அந்த நிலைமைக்கு கோபம் ஒன்முறை எல்லாத்தையும் விட்டு சொன்ன எல்லாத்தையும் சத்தியமா விட்டுற என்ன விட்டு போயிட வீடு எனக்கு ஒரு ஆசை இருக்குரியப்பா சொல்லுங்க சுமதி என்ன எந்த அளவுக்கு தெரியும் நான் போறதுக்கு அப்புறம் அவ நினைவாவே இருந்து தம் வாழ்க்கையை கூடாது நீ எப்படியாவது மனசை மாத்தி நல்ல மாப்பிளிய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா அப்போதான் आत्मा शांति गर्वित्री अ अब